அடுத்தபடியாக மகளிர் விளையாட்டிலே அடுத்தபடியாக குயில் பத்து என்ற தலைப்பின் கீழே இந்த மகளிர் விளையாட்டிலே மகளிர் விளையாட்டிலே அந்த குயில்களை பார்த்து மகளிரெல்லாம் ஒரு விளையாட்டு விளையாடி குயிலிடத்திலே ஒரு சில பாடல்களை பாடி பாடி குயிலை மகிழ்விப்பார்களாம். அப்படி மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது மாணிக்க வாசகர் அதை பார்த்து, இப்படிப்பட்ட குயில் பெருமானுடைய நாமங்களை பாடுமா என்று ஏக்கத்தோடு பாடக்கூடிய அந்த அறிவு திறத்தினை நாமெல்லாம் எத்தனை முறை இந்த பா பதிகத்தை பாடினாலும் ஒரு குயிலிடத்திலே ஒரு இறைவனை எப்படியெல்லாம் பாட வேண்டும் என்று மாணிக்க வாசகர் நினைக்கிறார் என்பதை இந்த பாடல் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. இப்பொழுது இந்த குயில் பத்திலிருந்து விண்ணப்பம் செய்வோம். ஹரி ஹரி கீதம் இனிய குயிலே கேட்டியே எங்கள் பெருமான். கீதம் இனிய குயிலே கேட்டியே எங்கள் பெருமான். பாதம் இரண்டும் பிணவின் பாதாளம் ஏழினுக்கும் ஜோதி முடி ஜோதி மணிமுடி சொல்லின் சொல்லிறந்து நின்ற தொன்மையே. ஆதிகுணம் ஒன்றும் இல்லான் அந்தமிலான் வர வர கூவாய். அந்தமிலான் வர கூவாய். கீதம் இனிய குயிலே கேட்டியேல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவின் பாதாளம் ஏழினுக்கு அப்பால். ஜோதி மணிமுடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றுமில்லா அந்தமிலா வரக்கூவாய். ஆதிகுணம் ஒன்றுமில்லா அந்தமில்லா வர வர கூவாய். ஏறாரும் ஏழுலகு ஏத்தையு உருவம் தன் உருவாய் ஆர்கழல் சூழ் தென்னிலங்கை அழகமர் மண்டோதரிக்கு பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை மேய பிரானை சீரியவாயால் குயிலே தென்பாண்டி நாதனை கூவாய்.
சீரியல் வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய். நீல உருவின் குயிலே நீள்மணி மாடவும் நிலவும்
நீர்மணி மாடம் நீலாவும்
கோல அழகின் திகழும் கொடிமங்கை உள்ளூரை கோயில்.
கோல அழகில் திகழும் பொலிமங்கை உள்ளூரை கோயில்.
சீலம் பெரிதும் இனிய தீரு உத்தர கோச மங்கை.
நீளம் பெரிதும் இனிய திருவுத்தர கோசமங்கை.
ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய்.
ஞாலமிளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய்.
தேன்பழ சோலை பயிலும் தீரு குயிலே நீ இது கேளி. தேன்பழ சோலை பயிலும் சிறு குயிலே இது கேளி. வான் பழித்து மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல்.
வான்பழித்து இம்மண் மனிதரை ஆட்கொண்ட வள்ளல்.
ஊன் பழித்து உள்ளம் புகுந்து என் உணர்வது ஆய ஒருக்கன்.
பழித்து உள்ளம் என் உணர்வாய
மான் பழித்து ஆண்டவன் நோக்கி மணாளனை நீ வர கூவாய். சுந்தரத்து இன்ப குயிலே சூழ் சுடர் ஞாயிறு போல.
இன்ப குயிலே சூடர் ஞாயிறு போல.
அந்தரத்தே நின்றிழிந்தென்று அடியவர் ஆசை அறுப்பான்.
அம்பரத்தே நின்று அடியவர் ஆசை ஆறுவார்.
முந்தும் நடுவும் முடிவும் ஆகி மூவர் அறியான்.
முந்தும் நடுவும் முடியும் மூவர் கரியா.
சிந்துரச் சேவடியானை சேவகனை வரக்கூவாய்.
செவடியானை தேவகனை வரக்கூவாய்.
இன்பம் தருமுன் குயிலே ஏழுலகும் முழுதும் மாளி.
குயிலே ஏழுலகும் முழுதாளே.
அன்பன் அமுது அளித்தூரும் ஆனந்தன் வந்த தேவன்.
அன்பன் அமுதளி தோறும் ஆனந்தன் வான் வந்த தேவன்.
நன் பொன்மணி சுவடொத்த நல்பரிமேல் வருவானை.
நற்பரிமேல் வருவானை.
கொம்பின் மிழற்றும் குயிலே கோகழிநாதன் கூவாய்.
கொம்பின் மிழற்றும் குயிலே கோகழிநாதனை கூவாய்.
உன்னை உகப்பன் குயிலே உன் பூனை தோழியும் மாவன்.
உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழி மாவன்.
பொன்னை அளித்து நல்மேனி புகழில் திகழும் அழகன்.
பொன்னை அளித்த நன்மேனி புகழில் திகழும் அழகன்.
மண்ணின் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய.
மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய.
தென்னவன் சேரலன் சோழன் தீப்புயங்கன் வரக்கூவாய்.
தென்னவன் சேரலன் சோழன் சீர்புயங்கன் வரக்கூவாய்.
வாயிங்கே நீ குயிலே பிள்ளாய் மாலோடு நான் முகம் தேட.
வாயிங்கே நீ பிள்ளாய் மாலொடு நான் முகம் தேடி.
ஓவியவர் உன்னி நிற்ப பொன்தழல்வின் பிளந்து ஓங்கி.
ஓவியவர் உன்னி நிற்ப பொன்தல்வின் பிளந்தோங்கே.
மேவி அன்று அண்டம் கடந்து திரிசுடராய் நின்ற மெய்யன்.
மேவியன்று அண்டம் கடந்து திரிசுடராய் நின்றமைய.
வரும் பரிபாகன் தாழ்சடையோன் வரக்கூவாய்.
தாவி வரும் பரிபாகன் தாழ்சடையோன் வரக்கூவாய்.
காருடை பொன்திகழ் மேனி கடிபொழி வாழும் குயிலே,
ஆருடை பொன்திகழ் மேனி கடிபொழில் வாழும் குயிலே.
சீருடை செங்கமலத்தில் தீகள் உருவாகிய செல்வன்.
சீருடை செங்கமலத்தில் திகழ் உருவாகிய செய்வன்.
பாரிடை பாதங்கள் காட்டி பாசம் மறுத்து எனையாண்ட
ஆரிடை பாதங்கள் காட்டி பாசமறுத்தனையாண்ட
ஆருடையம் பொன்னின் மேனி அமுதன் நீ வரக்கூவாய்.
ஆருடை அம்பொன்மேனி அமுதனை நீ வரக்கூவாய்.
கொணந்தனவோ கோளில் சோலை பூங்குயிலே இது கேள் நீ.
பொந்தனவும் பொழில் சோலை பூங்குயிலே இது கேள்வி.
அந்தணனாகி வந்திங்கே அழகிய சேவடி காட்டி,
அந்தணனாகி வந்திங்கே அழகிய சேவடி காட்டி.
எந்த மராமிவனென்றே இங்கு என்னை ஆட்கொண்டருளோ.
எந்த மராம் இவன் என்றிங்கே என்னையும் ஆட்கொண்டருளும்.
செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வரக்கூவாய்.
செந்தமிழ் போல் மேனி தேவபிரான் வரக்கூவாய்.
செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வரக்கூவாய்.
செந்தழல் போல் திருமேனி தேவபிரான் வரக்கூவாய்.
தேவர் பிரான் வரக்கூவாய்.
தேவபிரான் வரக்கூவாய்.
தேவர் பிரான் வரக்கூவாய்.
தேவபிரான் வரக்கூவாய்.
திருச்சிற்றம்பலம். மிக அற்புதமான பதிகம். ஒரு குயில் நிடத்திலே இப்படியெல்லாம் பாட வேண்டும் என்று மாணிக்க வாசகர் அந்த குயிலை பார்த்து சொல்லக்கூடிய வரிகள் மிக அற்புதமான வரிகள். இன்றைய அறுபத்தி ஐந்தாவது சோமவார வழிபாட்டிலே தொடர் திருவாசக விண்ணப்பம் செய்து வருகிறோம். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை
முப்பத்தொன்னு ஒன்று தான் வெள்ளி
வியாழக்கிழமை அன்று ஆடி சுவாதி நட்சத்திரத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் கைலை சென்று அடைந்த தினம். நொடித்தான் மலை உத்தமன் என்று சொல்லக்கூடிய பெருமானுக்கு கைலாயத்திலிருந்து விண்ணப்பம் செய்கிறார். அவர் கைலாயத்தை அடைந்த அந்த அற்புதத்தை நாமெல்லாம் நினைக்கும் பொருட்டு அவர் இந்த பூ உலகிலே வந்து இந்த ஆன்மாக்களை எல்லாம் ஈடேற்றும் வகையிலே அருளி செய்த ஏழாம் திருமுறையிலிருந்து ஒரு சில திருப்பாடல்களை எல்லாம் விண்ணப்பம் செய்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய குரு அருளை நாம் பெறுவதற்கு ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். வரக்கூடிய முப்பத்தி ஒன்று வியாழக்கிழமை மாலை சரியாக ஒரு ஆறு மணி அளவிலே அப்பர்மடம் கீழ் விசாரத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய குரு பூஜையானது நடைபெறும் என்பதனை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு இப்பொழுது வாழ்த்து பாடல் பாடி நிறைவு செய்வோம். கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வேளை பயில்வாய் மெய் கண்டான் சன்னதி கோர் மெஞ்ஞான வாகி குயிலாரும் பொழில் திரு ஆவடு துறைவாழ் குரு நமச்சிவாய தேவன். கைலாகி மரபுடையோன் திருமரபு நீரூடி தழைக மாதோ தழைக மாதோ வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்குக நற்றவம் வேள்வி மல்குக மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். உலகமெல்லாம் திருச்சிற்றம்பலம்.
நாலு ராகம் அற்புதமான ராகம். இது நல்லா இருக்குங்களா? இப்போ நல்லா கேட்குது. அன்னைக்கு நான் இதை செட் பண்ணாமல் விட்டேன். அதுதான் இதில் எப்படி செட் பண்ணி பார்க்கணும், உங்களுக்கு கொடுத்து பார்க்கணும் எப்படி இருக்குன்னு.
சிவாய நம.